ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. சன்மார்க்க அன்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், அதிகாலை வணக்கம். பெருவெளி எப்படி தோன்றியது? நாம் காப்பாற்ற நினைக்கக்கூடிய அந்த பெருவெளியின் ஆரம்பம் என்ன? நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் அருட்பா படிச்சிருக்கிறோம். மலவாசனை காரணமாக அந்த படித்ததெல்லாம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை நான் இப்போ பதிவு பண்ணுறேன். ஐயா விண்ணப்பத்தில் கொடுக்குறார், அந்த ஞானசபை பெருவெளி தோன்றுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கொடுக்கிறார். களைப்பறிந்துதவும் கருணை கடவுளாகிய கடவுளே, தேவரீர் நெடுங்காலம் மரணம் முதலாகிய அவத்தைகளால் துன்பமுற்று களைப்படைந்த உங்களை அவ்வவ் அவத்தைகளினின்றும் நீக்கி களைப்பும் கலக்கமும் தவிர்த்து அழியாத பேரின்ப சித்தியை அடைவித்தற் பொருட்டாகவே, மக்கள் அனைவரையும் இந்த மரணத்திலிருந்து நீக்குவன் பொருட்டாகவே பூர்வ ஞான சிதம்பரத்தில் வடவால் பார்வதிபுரம் என்று குறிக்கப்படுகின்ற உத்தர ஞான சித்திபுரத்தில் யாம் அளவு கடந்த நெடுங்காலம் சித்தியெல்லாம் விளங்க திருவருள் நடம் செய்வோம் என்றும், அது தருணம் மிகவும் அடுத்த சமீபத்த தருணம் என்றும், அப்பதியினிடத்தே யாம் அருள் நடம் புரிவதற்கு அடையாளமாக ஓர் ஞான சபை காணுதல் வேண்டும் என்றும் திருவருட்குறிப்பால் அறிவித்ததுமன்றி என்று வள்ளற் பெருமான் அந்த ஞான சபை, அந்த பெருவெளி எதற்காக என்று மிகவும் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருள் நடனம் புரிவதற்காக அங்கே ஞான சபை கட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு அருள் நடம் புரிவதற்கு அடையாளமாக ஞான சபை கட்டப்பட்டது. அப்ப அந்த ஞான சபையை சுற்றி இருக்கக்கூடிய பெருவெளி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் நடம் புரிவதற்காக விடப்பட்ட வெட்ட வெளி. அப்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் நடனம் புரிவதற்காக வெளியாக வள்ளற் பெருமான் விட்ட அந்த இடத்திலே எந்த ஒரு நிலையமும் எந்த ஒரு கட்டிடமும் வரக்கூடாது என்பதுதான் சன்மார்க்க அன்பர்களின் தாழ்மையான வேண்டுகோள். அந்த இடத்தில் எதையும் அமைக்கக்கூடாது, சர்வதேச மையம் என்பது அங்கே வரப்போதாக வரப்போவதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சர்வதேச மையத்திற்கு சன்மார்க்க அன்பர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. சர்வதேச மையம் அமைக்கக்கூடிய அந்த பெருவெளி, அந்த பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது என்பதுதான் சன்மார்க்க அன்பர்களின் ஒட்டுமொத்த கருத்து, ஒருமித்த கருத்து. அதனால அரசாங்கம் எங்களுடைய இந்த கோரிக்கையை தவறாக புரிந்து கொள்ளாமல், ஏன்னா புரிதல் என்பது மிக மிக அவசியம். சர்வதேச மையத்திற்கு எதிராக சன்மார்க்க அன்பர்கள் குரல் கொடுப்பதாக சில விஷமிகள் வதந்தியை கிளப்பிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சன்மார்க்க அன்பர்கள் யாருமே ஒருவர் கூட, இதை சத்தியம் செய்து சொல்லுவேன், சன்மார்க்க அன்பர்கள் ஒருவர் கூட சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிராக குரல் குரல் கொடுக்கவில்லை. சர்வதேச மையம் அமைக்கக்கூடிய அந்த இடம், அதைத்தான் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு சன்மார்க்க அன்பரின் நண்பர்களின் கருத்து, ஏகோபித்திய கருத்து. பெருவெளியை பெருவெளியாக வைத்து விடுங்கள், இதுதான் எங்களுடைய விண்ணப்பம். அரசாங்கத்திடமும் அரசு அதிகாரிகளிடமும் சன்மார்க்க அன்பர்கள் அனைவரும் தாழ்வணங்கி கேட்டுக்கொள்வது என்ன என்றால், சர்வதேச மையம் அமைக்க வேண்டும், அது வடலூர் பெருவெளியில் அமைக்க வேண்டாம், வேறு இடம், வேறு ஏதாவது ஒரு இடத்திலே அமைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் சன்மார்க்க அன்பர்களின் கோரிக்கை. சில விஷயங்கள் சர்வதேச மையத்திற்கே எதிராக அன்பர்கள் குரல் கொடுக்கின்றார்கள் என்று புரளியை கிளப்பிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மை அல்ல. சன்மார்க்க அன்பர்களின் மற்றொரு கருத்து என்ன என்றால், அனைத்து ஞானிகளும் பிறந்த இடம் மிகவும் அருமையாக போற்றப்பட்டு வருகின்றது. வள்ளற் பெருமான் பிறந்த இடமாகிய மருதூர் அனைவராலும் கைவிடப்பட்டிருக்கின்றது. அந்த மருதூரிலே இந்த சர்வதேச மையம் அமைத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் சன்மார்க்க அன்பர்களின் கருத்து. அடுத்தபடியான ஒரு விண்ணப்பம், ஏற்கனவே எண்பது காணி நிலத்திலே அறுபத்தி ஐந்து காணி தான் இங்கே இருக்கின்றது. மீதியுள்ள இடங்கள் எல்லாம், நிலங்கள் எல்லாம் மற்றவர்களால் கையகப்பட்டப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் மீட்டு எடுத்து இந்த பெருவழியை பெரிய வெளியாக ஆக்கித்தர வேண்டும் என்பதையும் இங்கே சன்மார்க்க அன்பர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைக்கின்றார்கள். மற்றும் ஒரு விண்ணப்பம், இந்த வடலூர் பெருவெளியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கருங்குழி, மேட்டுக்குப்பம், மருதூர் ஆகிய இந்த இடங்கள் எல்லாம் மது மாமிசம் இல்லாத இடங்களாக அரசாங்கம் அமைத்து தர வேண்டும். அரசாங்கம் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். வள்ளலார் இருநூறு என்ற ஒரு அற்புதமாக ஒரு ஐம்பத்தி இரண்டு வாரங்களிலே வள்ளற் பெருமானின் புகழை பரப்பும் விதமாக மாநாடுகள் ஏற்படுத்தி நடத்தி கொடுத்த அரசாங்கத்திடம் இந்த ஒரு விண்ணப்பத்தையும் எல்லா சன்மார்க்க அன்பர்களின் சார்பிலே வைக்கின்றோம். தர்மமிகு சென்னை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தலைமைச் சங்கத்தின் தலைவர் என்கின்ற முறையிலே நாங்கள் அரசாங்கத்திடம் வைக்கின்றோம். முதல் விண்ணப்பம், சர்வதேச மையம் வடலூர் பெருவெளியில் அமைக்காமல் வேறு இடங்களில் அமைக்க வேண்டும், அது மருதூராக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்கின்ற முதல் விண்ணப்பத்தையும், ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலங்களை எல்லாம் மீட்டு அதை பெருவெளிக்கே உரித்தாக்கி கொடுக்குமாறு கொடுக்க வேண்டும்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.